இன்னைக்கு அபுதாபி கோவிலுக்கு போறோம். ட்ரெஸ் நல்லா இருக்கா? இன்னைக்கு துபாயில மழை பெஞ்சிருக்கு, மண்ணிரமா இருக்கு, பாருங்க.
காலையில் 10 மணிக்கெல்லாம் சாப்பிட்டு கோவிலுக்கு போகிறதுக்காக கிளம்பிட்டோம். போகிறப்ப மழை மேகமாகவே இருந்துச்சு. மழை பெய்யும் நினைக்கிறேன். அபுதாபி என்ட்ரன்ஸ்க்கு போன உடனே மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. எப்படியும் நம்ம இந்தியா போகிறதுக்குள்ள துபாயில் மழை பெய்யறதை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டே இருந்தேன். பாப்பாவும் கேட்டுகிட்டே இருந்தா. இன்றைக்கி அந்த மழை பெய்யறதையும் பார்த்தாச்சு. ஆனால் ரொம்பலாம் மழை பெய்யலைங்க, ஓரளவு தான் மழை பெஞ்சிருந்துச்சு. ஆனால் இந்த கிளைமேட்டில் ட்ராவல் பண்ணுறதுக்கு நல்லாவே இருந்துச்சுங்க. அபுதாபி கோயில் பார்க்கிங் ஏரியாவுக்கு வந்தாச்சு. இப்போ காரை பார்க் பண்ணிவிட்டு கிளம்ப வேண்டியதாங்க பாக்கி. வாங்க காரை பார்க் பண்ணிவிட்டு கிளம்பலாம். கிளம்பிட்டு நாங்கள் உள்ளே போனால் கோயிலுக்குள்ளே போகிறதுக்கு ரிஜிஸ்டர் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்காக தனியாக ஒரு ஏரியா இருக்குது. வாங்க இப்போ நம்ம போகலாம். ரிஜிஸ்டர் கம்பல்சரிங்க. நம்ம வீட்டில் இருந்து மொபைல்லையே ரிஜிஸ்டர் பண்ணலாம். அப்படி இல்லாட்டி இங்கே வந்து ரிஜிஸ்டர் பண்ணலாம். நாங்கள் இங்கே வந்து தான் ரிஜிஸ்டர் பண்ணோம். ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு பாஸ்போர்ட் நம்பர் இல்லாட்டி எமிரேட்ஸ் ஐடி வேணும். என் ஹஸ்பண்ட் வந்து எமிரேட்ஸ் ஐடி வச்சுருந்ததால் அவங்களுக்கு அந்த நம்பரை ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு எனக்கும் பாப்பாவுக்கும் பாஸ்போர்ட் நம்பர் வச்சு ரிஜிஸ்டர் பண்ணாங்க. ரிஜிஸ்டர் பண்ணி முடித்த உடனே நம்ம ஃபோனுக்கு QR கோடு வரும். அதை நம்ம ஸ்கேன் பண்ணிவிட்டு உள்ளே போகலாம். உள்ளே என்ட்ரி ஆன உடனே ஏர்போர்ட்டில் செக்கிங் பண்ணுற மாதிரி இங்கேயுமே செக்கிங் பண்ணுறாங்க. விசா காப்பியும் கேட்டாங்க. ஸோ நீங்கள் வந்து உங்கள் ஃபோனில் விசா காப்பி, பாஸ்போர்ட் இதெல்லாம் வச்சுட்டு போங்க. இல்லாட்டி பிரிண்ட் அவுட் சீட் எடுத்துகிட்டு போயிருங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏர்போர்ட்டில் செக் பண்ணுற மாதிரி ஃபோன், பர்ஸ், மொபைல் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டு தான் செக் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் எலக்ட்ரானிக் டிவைஸ் எதுவுமே கொண்டு போகாமல் இருக்கிறது பெட்டராக இருக்கும். செக்கிங்லாம் முடிச்சுட்டு ஒரு வழியாக உள்ளே என்ட்ரி ஆயாச்சு. உள்ளே என்ட்ரி ஆன உடனே பெரிய வால் இருக்குங்க. அந்த வாலில் வந்து 13 லாங்குவேஜ் இருக்குங்க. அதில் நம்ம தமிழுமே இருக்குது. அந்த தமிழில் என்ன வேர்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்கலாமா? பாருங்கள், நல்லிணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. அழகாக இருக்குல்ல அந்த வேர்டு இந்த போர்டில் பார்க்குறதுக்கேவும். நடந்து போகிற வழி எல்லாமேவும் பூச்செடியாக இருந்துச்சுங்க. அதில் மல்லிகை பூச்செடியுமே இருந்துச்சு ஹைட்டாக. பாப்பாவும் அப்பா வாங்க வேகமாக போகலாம், டைம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா.
ஹாய், கோவிலுக்கு வந்தாச்சு. ஜில் ஜில்னு இருக்கு. ஏன்னா கொஞ்சம் மழை பெஞ்சிச்சு, அதனாலதான் இப்ப ஜில் ஜில்னு இருக்கு.
இப்போ நம்ம கோயில்கிட்ட வந்துட்டோம். இங்கேருந்து பார்த்தா கோபுரங்கள் எல்லாமே அழகாக தெரியுது. ரைட் சைடும் லெஃப்ட் சைடும் நந்தியோட வாயிலிருந்து தண்ணி வர மாதிரி வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கே அழகாக இருந்துச்சு. அதுக்கு மேலே பெல்லுமே இருந்துச்சு. பாப்பா பெல்லை பார்த்துட்டு அடிக்காமல் விடுவாள், அம்மா இருங்க நான் அடிச்சுட்டு தான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அடிக்க ஆரம்பிச்சிட்டா பெல்லை. கோவில் போகிறதுக்கு முன்னாடி செருப்பை கழட்டி வச்சுட்டு போயிடலாமேன்னு சொல்லிட்டு பக்கத்தில் ரூம் இருந்துச்சு. அங்கே தான் எல்லோரும் செருப்பை ரேக்கில் வச்சுட்டு போகிறாங்க. நாங்களும் அது மாதிரி வச்சுட்டு கிளம்பியாச்சு. நம்ம ஊர் கோயிலெல்லாம் உள்ளே போகிறதுக்கு முன்னாடி தொட்டு கும்பிடுவோம். அது மாதிரி பாப்பாவும் தொட்டு கும்பிட்டா. இந்த ஸ்டெப்ஸு கூட பாருங்கள், மார்பிளில் தான் பண்ணியிருந்தாங்க. நல்லாவே அழகாக இருக்குது. பாப்பாவுக்கு இந்த கோயில் ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. அதனால வேகமாகவே ஸ்டெப்பெல்லாம் ஏறிட்டு இருந்தா.
நிறைய வாட்டர் ஃபவுண்ட்லாம் இருந்துச்சுங்க. ஸ்டெப்பு மேலே ஏறி பார்க்குறப்ப அவ்வளோ அழகாக இருந்துச்சு எல்லாமே பார்க்குறதுக்கு. கோவிலுக்குள்ளே போயிட்டு சாமி கும்பிட்டு வந்தாச்சுங்க. கோவிலுக்கு வெளியே எவ்வளோ ஃபோட்டோஸ்னாலும் எடுத்துக்கலாம். ஆனால் உள்ள ஃபோட்டோஸ் எடுக்க அனுமதியே கிடையாதுங்க. அதுக்கு மீறி நம்ம ஃபோட்டோஸ் எடுத்தால் நம்ம ஃபோனை வாங்கிடுவாங்க. உள்ளே என்ட்ரி ஆனவுடனே நம்ம ஃபஸ்ட்டு பார்த்த காட் வந்து சிவன் பார்வதி தாங்க. அவங்கள சாமி கும்பிட்டுட்டு அடுத்து உள்ளே போனால் கிருஷ்ணன் ராதை இருந்தாங்க. அதுக்கப்புறம் ராமன், சீதை, ஹனுமன், லட்சுமணன், விநாயகர், முருகன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நாராயணன், லட்சுமின்னு சொல்லிட்டு நிறைய சாமிங்க இருந்தாங்க. ஸோ எல்லாமே சிலையாக இருந்துச்சு. இது எல்லாமே நார்த்து சைடு வந்து நம்ம கோவிலுக்குள்ளே போனால் எப்படி ஒரு அட்மாஸ்பியர் ஒரு ஃபீல் இருக்குமோ அந்த மாதிரி இருந்துச்சு. ஃபுல்லாமே மார்பிளில் தான் பண்ணியிருந்தாங்க. ஒவ்வொரு இதுவுமே பார்க்குறதுக்கு நுணுக்கமாக அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இந்த கோபுரங்கள் எல்லாம் பார்க்குறப்ப அவ்வளோ ஆச்சரியமாக இருந்துச்சு. ஏன் சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். நம்ம ஊர்லெல்லாம் கோவிலுக்கு போகிறப்ப கோபுரங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா சிற்பமாக செதுக்கி வச்சுருப்பாங்க. அதை நீங்கள் உத்து பார்த்தீங்கன்னா அதற்கான காரணமும் கதையும் தெரியும். அது மாதிரி தான் இந்த கோபுரங்களுமே இருந்துச்சு. 7 எமிரேட்ஸை குறிக்கிற மாதிரி இங்கே 7 கோபுரங்கள் இருந்துச்சுங்க. ராமாயணம் ஸ்டோரி, ராமர் வந்து வில்லை உடச்சி சீதா பிராட்டியை கல்யாணம் பண்ணது, அந்த ஸ்டோரி எல்லாமே இருந்துச்சு. சிற்பமாக இருந்துச்சு, பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாகவும் இருந்துச்சு. முருகன் ஸ்டோரி, அதுக்கப்புறம் ஐயப்பன் கோவில் எப்படி உருவானது அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒரு சிற்பமாகவே கதையாகவே பண்ணியிருந்தாங்க. அதை பார்க்குறப்போ அவ்வளோ அழகாகவும் இருந்துச்சு. எப்படி தான் அப்படி பண்ணாங்க அப்படின்ற மாதிரி தாங்க தோணுச்சு. ஒவ்வொன்றும் அவ்வளோ யூனிக்காக அழகாக இருந்துச்சு. சில இதை நான் வீடியோ எடுத்திருக்கேன். உங்களுக்கு அந்த ஸ்டோரியெல்லாம் ஷார்ட்ஸில் போடுறேன், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்துலேயே ஷாப்புமே இருக்குது. அங்கே போனால் நிறையா திங்ஸ் எல்லாமே இருந்துச்சு. துளசி மாலை, ருத்ராட்ச கொட்டை, விளக்கு, காமதேனு பசு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய திங்ஸ் இருக்குது. நாமக்கட்டி கூட இருந்துச்சு. நமக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே இங்கே வந்து வாங்கிக்கலாம். சாமி கும்பிட்டுட்டு நம்ம வெளியே வந்தால் ரெஸ்டாரண்ட்டு ஃபெசிலிட்டியுமே இருக்குது. அங்கேயே நம்ம லன்ச் முடிச்சுக்கலாம். சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு கோபுரத்தை சுற்றிட்டு வெளியே வந்தாச்சு. வந்த உடனே பாப்பா இருந்துட்டு அம்மா அம்மான்னு கூப்பிட்டுட்டே இருந்தா. என்னடா பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால், அம்மா புளியோதரை தரவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால், புளியோதரையா அப்படின்னு சொல்லிட்டு சரி வா இங்கே பிரசாதம் கொடுப்பாங்க போய் வாங்கலாம்னு சொல்லிட்டு நான் கூட்டிகிட்டு போனேன். பிரசாதம் எல்லோரும் வரிசையில் நின்று வாங்கிட்டு இருக்காங்க. வாங்க நம்மளும் போய் வாங்கலாம். வரிசையில் நின்று பிரசாதமும் வாங்கியாச்சு. சாப்பிட்லாமா? என்னடா சாப்பிட்லாமா சொல்லிட்டு பிரசாதம் இல்லாமல் ஐஸ்கிரீம் வச்சிட்ருக்கனேன்னு பார்க்குறீங்களா? இங்கே இதாங்க பிரசாதம், இதைத்தான் கொடுத்தாங்க. பாப்பாவும் ரொம்ப விரும்பி சாப்பிட்டுட்டு இருந்தா. இங்கே ஐஸ்கிரீம் தான் பிரசாதமாக இன்றைக்கி கொடுத்தாங்க. இந்த பிரசாதம் பாப்பாவுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. சாப்பிட்டு நாங்களும் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.